தட்டைப்பயிறு அப்படியே கரையுது வாயில். எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. பொதுவாக வெரைட்டி ரைஸ்னாலே நம்ம எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிட்றது உண்டு. ஒன்று, அது ரொம்ப ஈஸி செய்யறதுக்கு, அண்ட் அந்த ஃப்ளேவர்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இன்றைக்கி நான் அந்த மாதிரி ஒரு டிஷ் தான் செஞ்சு காட்ட போகிறேன். இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது தட்டப்பயிறு சாதம். இது ஒரு ஒன் பாட் டிஷ், ரொம்ப ஈஸியாக செய்யலாம். ஸோ வாங்க இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஸோ இந்த சாதத்தை நான் வந்து ப்ரெஷர் குக்கரில் தான் செய்ய போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஸோ எண்ணெய் சூடான பிறகு இதில் 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு அரை டீஸ்பூன் மிளகு, அடுத்து 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் சீரகம். ஃபஸ்ட்டு இது எல்லாமே நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கலாம். கடுகு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நான் இதில் வந்து 3 சின்ன சைஸ் வெங்காயம் நல்லா ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்க்க போகிறேன். ஒரு 5-6 பல்லு பூண்டு லைட்டாக தட்டி அதை சேர்க்குறேன். இதோட காரத்துக்கு ஒரு 4 பச்சை மிளகா அதை கீறி சேர்க்குறேன். இப்படியே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம் ஒரு வாட்டி. வெங்காயத்தை போட்டு ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வதங்கின பிறகு இதில் அடுத்து தட்டைப்பயிறு சேர்க்க போகிறேன். ஸோ நான் வந்து 3/4 கப் தட்டைப்பயிறு எடுத்திருக்கேன். நல்லா ஒரு 2 ஹவர்ஸ் ஊற வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா உப்பி இருக்குது. ஸோ நீங்கள் ஊற வச்சு சேர்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா வேகும், நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ இப்போது இதை வந்து நான் சேர்க்க போகிறேன். ஸோ போட்டுட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணிடணும். ஸோ இதில் நான் இப்போ 1 டீஸ்பூன் உப்பு சேர்க்குறேன். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து இதில் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் அதையும் சேர்த்துக்கலாம். இதோட 1 டீஸ்பூன் ஜீரகத்தூள் அதையும் சேர்க்குறேன். எல்லாத்தையும் ஒரு மிக்ஸ் பண்ணணும். அடுத்து இதில் 3 மீடியம் சைஸ் தக்காளி நறுக்கி சேர்க்கலாம். ஸோ தக்காளி கொஞ்சம் சாஃப்ட் ஆகணும். ஸோ ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேகட்டும். ஸோ 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தக்காளி ஓரளவுக்கு வதங்கியிருக்கு. இப்போ நான் இதில் எடுத்திருக்கிற மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே இந்த 250 ml cup மெஷர்மெண்ட்ஸில் தான் எடுத்திருக்கேன். ஸோ இதில் வந்து 3/4 கப் அளவுக்கு தட்டைப்பயிறு எடுத்திருக்கேன். இப்போ இதில் தான் நான் வந்து தண்ணியும் மெஷர் பண்ணி போட போகிறேன். இப்போ நான் 3 கப்பு தண்ணி சேர்க்குறேன்.
இப்போ தண்ணி ஊற்றின பிறகு நல்ல ஒரு கொதி வரணும். பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த ரெசிபிக்கு நான் வந்து ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். ஸோ இதே 250 ml cup measurement தான் அது. இது வந்து சுத்தமாக கழுவி ஒரு 1 hour ஊற வச்சுருக்கேன். இப்போ அதை தான் இதில் நான் சேர்க்க போகிறேன். நீங்கள் வீட்டில் வேறு ஏதாவது அரிசி யூஸ் பண்ணுறீங்கன்னா கூட அந்த அரிசியை நீங்கள் இந்த ரெசிபி செய்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அரிசியை குக்கரில் சேர்த்துடலாம். ஸோ அரிசியை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ டேஸ்ட் பார்த்துட்டு உங்களுக்கு உப்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஜஸ்ட் 1 டீஸ்பூன் சேர்க்குறேன். உப்பு சேர்த்தாச்சு. இப்போ இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்க்குறேன். நெய் சேர்த்தா உங்களுக்கு ஃப்ளேவர்ஸ் நல்லாயிருக்கும். இதோட நல்ல ஒரு கையளவு கொத்தமல்லி நல்லா தாராளமாக சேர்த்துக்கோங்க. போட்டுட்டு எல்லாத்தையும் ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணணும். பாருங்கள், இப்போவே நல்லா பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது. நான் பூண்டு கொஞ்சம் பெரிய பல்லாக சேர்த்துருக்கேன், பட் நீங்கள் வந்து நல்லா தட்டி போடலாம், நல்லாயிருக்கும். ஸோ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம குக்கரை மூடி வெயிட் வச்சிடலாம். வெயிட் வச்சுட்டு ஒரு 2 விசிலுக்கு வேக வச்சுக்கலாம். ஸோ 2 விசில் வந்தாச்சு. இப்போ நான் ஸ்டோவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதை அப்படியே ப்ரெஷர்லேயே வைக்க போகிறேன். ப்ரெஷர் தானாக ரிலீஸ் ஆன பிறகு நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ப்ரெஷர் எல்லாமே நல்லா கம்மியாக இருக்குது. நம்ம இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். வாவ், எப்படி வெந்திருக்குன்னு பாருங்கள். சூப்பராக வெந்திருக்கு. நல்லா பொல பொலன்னு இருக்குது பாருங்கள். மிக்ஸ் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்க, பர்ஃபெக்டாக குக் ஆகிருக்கு. ஸோ தட்டைப்பயிர் எல்லாமே நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. ஒன்று எடுத்து காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்கு. ஸோ இந்த டிப்ஸும் இந்த மெஷர்மெண்ட்ஸ் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கும் இதே மாதிரி பர்ஃபெக்டாக வரும். ஸோ தட்டைப்பயிரும் நல்லா வெந்திருக்கு. ஃப்ளேவர்ஸ் எல்லாமே பர்ஃபெக்டாக ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ நான் வந்து 3/4 கப்பு தட்டைப்பயிறு, 1 கப்பு அரிசி, இதுதான் ப்ரொப்போர்ஷன்ஸ். 3 கப்பு தண்ணி, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நல்ல ஒரு lunch box recipe டக்குன்னு செஞ்சிடலாம். இப்போ அடுத்தது என்னங்க, சாப்பிட்றது தான். ரொம்ப சுவையான ஒன் பாட் டிஷ் இந்த தட்டைப்பயிறு சாதம். இப்போ நான் டேஸ்ட் பண்ணி உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறேன்.
பிரமாதம். தட்டைப்பயிரில் அப்படியே கரையுது வாயில். அப்புறம் அந்த ஃப்ளேவர்ஸ் எல்லாமே பர்ஃபெக்டாக பேலன்ஸ் ஆகிருக்கு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஹாப்பியாக சாப்பிட்லாம். இது ஒரு நல்ல லஞ்சுக்கு ரொம்பலாம் யோசிக்காமல் அதை செஞ்சு கொடுத்துருங்க. எல்லோரும் ரொம்பவே ஹாப்பியாக சாப்பிடுவாங்க.
ஸோ இந்த தட்டைப்பயிர் சாதமோட ஃப்ளேவர்ஸ் எல்லாமே ரொம்பவே அருமையாக இருக்குது. இது வெறுமனே சாப்பிட்டாலுமே அவ்வளோ நல்லாயிருக்கு. நான் வந்து வத்தல் வச்சு தான் சர்வ் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஏதாவது ஒரு மைல்டு கிரேவி இல்லைனா தயிர் பச்சடி வச்சு கூட இதை சர்வ் பண்ணலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக அதை நீங்கள் ட்ரை பண்ணி எப்படி இருந்ததுன்னு எனக்கு சொல்லுங்கள். மீண்டும் இன்னொரு சூப்பரான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
The second edition of the Home Cooking Book is now available on Amazon as well as on shop.homecookingshow.in.